Hi fans, உங்கள் ஆக்டர் ராசு. பார்த்தீங்கன்னா விஜய் சார் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் கார் எடுத்துகிட்டு வரேன்னாரு. சரி, நான் நடந்து வர்றதுனால இருங்க ஆக்டர் பரவாயில்ல, அப்படியே நானும் அப்படியே ஜாக்கிங்கை வந்து உன்னை கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னாரு. பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்ட்டு நீங்கள் வீட்டிலே இருங்க நான் வந்துடுறேன் அப்படின்னேன். ஏன் அவருக்கு நம்ம அழைச்சி கொடுத்துக்கிட்டு அப்படின்ட்டு நானும் விட்டுட்டேன். கரெக்டாக அந்த இடத்துல இருக்கோம்னா விஜய் வீட்டை வந்து நெருங்கிட்டோம். ஓகே, அதனால் சீக்கிரமாக வந்து பார்த்துருவோம். பார்த்த உடனே உங்களை வந்து சொல்கிறேன். ஓகேவா? உங்களிடம் இருந்து விடைபெறுவது ஆக்டர் ராசு. களத்தில் மீண்டும் சந்திப்போம். Love you, love you friends.